எழுபத்தஞ்சு வயசு ஆகுது சார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு. மனுஷன் ஓடுறாரு, ஏறுறாரு, பறக்கிறாருன்ற மாதிரியான ஒரு நிலை இருக்கு. ஒரு மருத்துவரா நீங்க எப்படி பாக்குறீங்க?
நடிகர்களுக்கு சில பிரச்சனைகள் உண்டு. அவங்க வீட்டுக்குள்ளார அவங்க இருக்கிறது விதம் வேற, வெளியில் அவங்க போட வேண்டிய விஷயம் வேஷம் வேற. அந்த ஃபங்க்ஷனு அது இதுன்னு சொல்லிட்டு வந்து இது வந்துட்டாங்கன்னா டக்குன்னு இப்படி எந்திரிச்சு இப்படி உட்காருவார், விறு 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 விறுன்னு நடப்பார். வெளியில் திரும்பி வந்தோடனே அப்படியே நொ நொடிஞ்சிக்கிட்டு ப கிடப்பார். மா சிகரெட்டு குடிக்கிறதெல்லாம் வந்து பயங்கரமாக வச்சுருந்தார், அதெல்லாம் நிறுத்திவிட்டார். அதெல்லாம் நிறுத்தினதுனால தான் இது. ஏன்னா ரெண்டு தடவை வந்து உயிருக்கு ஆபத்தான நிலைமையில் மருத்துவமனையில் அட்மிட் ஆனார். அமெரிக்காவெல்லாம் போய் வைத்தியம் பண்ணிக்கிட்டார். இதே பாவம் விஜயகாந்த் போனார், அவருக்கு சரி வரல. ஆனால் இவர் உடம்பு தாங்கிச்சு வந்துட்டார். இப்போ குடிங்கிறது வந்து சினிமாவோட தொடர்பு உள்ளது. அதெல்லாம் வந்து இதை சீரியஸாக எடுக்க முடியாது. ஆரம்பம் வந்து எளிமையான ஒரு வாழ்க்கை. அப்பா அவர் வந்து ஏதோ ஏதோ குடிச்சிக்கிட்டு இருந்தார். போதை பழக்கம் இல்லாத நடிகர்னு ஒருத்தர் எடுத்தீங்கன்னாக்கா வெளியில் சொல்லாமல் இது பண்ணது
Mediasquare நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது மருத்துவர் ஐயா காந்தராஜ் அவர்கள். சார் வணக்கம் சார். எழுபத்தஞ்சு வயசு ஆகுது சார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு. இன்றைக்கும் வந்துட்டு அந்த இளமை, அந்த ஒரு வேகம், எழுபத்தஞ்சு வயசுல இந்த மனுஷன் ஓடுறாரு, ஏறுறாரு, பறக்கிறாருன்ற மாதிரியான ஒரு நிலை இருக்குல்ல. ஒரு மருத்துவரா நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவருடைய பெற்றோர்கள் செய்த இது புண்ணியம், அந்த ஆரோக்கியம் அவருக்கு வந்துருக்குது, அவ்வளோதான். இது என்ன அர்த்தம்? கட்டுக்கோப்பாக வச்சுக்கிட்டு இருந்திருக்காருன்னு அர்த்தம். மரணப்படுக்கைக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காரு, அதெல்லாம் போயிட்டு வந்திருக்காரு. அது சில பேர்த்தனுடைய இது ஆயுள் கெட்டி, அவ்வளோதான். அதுக்கெல்லாம் நம்ம வந்து காரணம் சொல்லணும். அவருக்கு நிறைய பழக்கங்கள் இருந்தது, எல்லாத்தையும் விட்டுட்டார். விட்டுட்டதுக்கு பிறகு அந்த ஆரோக்கியம். இது ரெண்டாவது, நடிகர்களுக்கு சில பிரச்சனைகள் உண்டு. அவங்க வீட்டுக்குள்ளார அவங்க இருக்கிறது விதம் வேற, வெளியில் அவங்க போட வேண்டிய விஷயம் வேஷம் வேற. ஒரு பிரபல நடிகர் அவர் எப்படி இருப்பாருன்னு எங்களுக்கு தெரியும். அப்படியே படுக்கையில் உட்காந்துருப்பார். அந்த ஃபங்க்ஷனு அது இதுன்னு சொல்லிட்டு வந்து இது வந்துட்டாங்கன்னா டக்குன்னு இப்படி எந்திரிச்சு இப்படி உட்காருவார், விறு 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 விறுன்னு நடப்பார். வெளியில் திரும்பி வந்தோடனே அப்படியே நொ நொடிஞ்சிக்கிட்டு ப கிடப்பார். அந்த வெளியில் அவங்க போட வேண்டிய இது தான் ஆரோக்கியமாக இருக்கிறத காட்டுறது. ரெண்டாவது, ரஜினிகாந்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சாதாரணமான தேகம், அனாவசியமான ஊழைச்சதைகளோ எதுவுமே கிடையாது. அந்த ஹைட்டுக்கு எவ்வளோ வெயிட் இருக்கணுமோ அந்த கரெக்டாக இருக்குது. அவர் வந்து ரஜினிகாந்த் உப்பிட்டாரு, குண்டாயிட்டாரு, இழைச்சி போயிட்டாருங்கிற மாதிரி இதே இருக்குல்ல. ஆரம்பத்தில் பட உலகத்தில் அபூர்வ ராகங்கள் தமிழ் பட உலகத்தில் வந்தபோது கன்னடத்திலாம் அதுக்குள்ளே நிறைய நடிச்சிருக்காரு. தமிழ் பட உலகத்தில் அபூர்வ ராகங்கள் தான் அவர் அறிமுகம் ஆனார். அந்த படத்தில் எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தான் இன்றைக்கும் இருக்கார். தலைமுடி கொண்டு போச்சுங்கிறத தவிர அதே தோற்றம் தான் அவர், அப்படியே தான் இருக்கார், அதே உடம்பு. அதில் அவர். ஆனால் கமலை பார்த்தீங்கன்னா ஒரு திடீர்னு பார்த்தீங்கன்னா குண்டாக இருப்பார், திடீர்னு பார்த்தீங்கன்னா இழைச்சி போயிருப்பார், என்ன வேணாலும் பண்ணுவார். அது ஒரு அதிசயம்தான். எப்படி தான் அவர் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு வர்றாருன்னு தெரியல. அது ஏன்னா கமல் வந்து சில படங்களுக்காக இழைச்சி துரும்பாவெல்லாம் வருவார், சில படங்களுக்கு வந்து நல்லா பெருசாகவும் வந்து நிற்பார். அது மாதிரி உடம்பை இஷ்டத்துக்கு வளைச்சி போடுற ஆள் ஒரு கமல். பட்டு ரஜினி அந்த மாதிரிலாம் க கஷ்டப்படுற மாதிரி ரோல்லாம் அவர் பண்ணதில்லை. அதனால தான் அவர் கட்டுக்கோப்பாக அந்த உடம்பை வச்சுக்கிட்டு இருக்கார். ஆனால் எனக்கு தெரிஞ்ச அவருடைய இளமை பழக்க வழக்கங்கள் வந்து அவர் ஆரோக்கியமான பழக்க வழக்கம் கிடையாது. அவர் எல்லாத்துக்குமே தெரியும் அவருடைய சாப்பாட்டு பழக்க வழக்கங்கள்லாம் சாப்பாடெல்லாம் மிதமாக தான் சாப்பிடுவார். அதை நான் பார்த்துருக்கேன்.
ம்.
அப்படியே சும்மா வண்டி வண்டியாக கூட்டிக்கிட்டு அள்ளி அள்ளி திங்கிறது. அவருடைய சாப்பாடு ரொம்ப எளிமையாக இருக்கும். இட்லி, ஒரு ஒரு சின்ன ஒரு பீஸ் சிக்கன், இந்த மாதிரி அந்த மாதிரி தான் அவர் சாப்பிட்டுட்டு இருந்தார். சிகரெட்டு குடிக்கிறதெல்லாம் வந்து பயங்கரமாக வச்சுருந்தார். அதெல்லாம் நிறுத்திவிட்டார் நிறுத்திட்டார். அதெல்லாம் நிறுத்தினதுனால தான் இது. ஏன்னா ரெண்டு தடவை வந்து உயிருக்கு ஆபத்தான நிலைமையில் மருத்துவமனையில் அட்மிட் ஆனார். அப்புறம் அமெரிக்கா, அது சிங்கப்பூரெல்லாம் போய் அமெரிக்காவெல்லாம் போய் வைத்தியம் பண்ணிக்கிட்டார். அமெரிக்காவில் போய் வைத்தியம் பண்ணிக்கும் போது என் உறவுக்காரர்கள் வீட்டில் தான் தங்கியிருந்தார்.
ஆஹா.
தங்கியிருந்தால் அப்போ அந்த அப்போல்லாம் வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தான் போனார். அதெல்லாம் தப்பிச்சுக்கிட்டு வந்துட்டார் தப்பிச்சுக்கிட்டு வந்துட்டார். இதே பாவம் விஜயகாந்த் போனார், அவருக்கு சரி வரல. ஆனால் இவர் உடம்பு தாங்கிச்சு வந்துட்டார். அதனால தான் அந்த இது அந்த துடு து இப்போ பார்த்த ஒரு சினிமா நிகழ்ச்சி ஏதோ ஒன்று, அதில் ஓ படியேறதெல்லாம் அது ரசிகர் முன்னாடி அதை காட்டி தான் ஆகணும்.
கூலி கூலி ஆமா
அவங்களுக்கு பிரபலங்களுக்கு வந்திருக்கிற பிரச்சனையே அதுதான். அசலாக பார்த்தீங்கன்னா அவங்க படுற அவத்தையெல்லாம் வெளியில் வரும்போது மக்கள் முன்னாடி தன்னுடைய தோட்டத்தை அப்படி காட்டிட்டு தான் ஆகணும். ஆனால் அது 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 இருக்குதா இல்லையான்னு தெரியல. பட் அவரை பார்க்கும்போது நல்லா ஹெல்த்தியாக இருக்கார்.
சார். ஆனால் இப்போ நீங்கள் வந்துட்டு சொன்னீங்க அவருடைய இளமை கால பழக்க வழக்கங்கள் அவர் ஒன்றும் சிறப்பாக இருந்த மாதிரி தெரியலன்னு. நிறைய குடி, நிறைய தம்மு இதெல்லாம் இருந்து கூட இன்னமும் ஆரோக்கியமாக இருக்கார் இல்லையா? இதை நம்ம ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாமோ?
அதெல்லாம் எடுக்கக்கூடாது. இப்போ என்ன எடுத்துக்கங்க, ரஜினிகாந்தை விட ஒரு பங்கு அதிகமான கெட்ட பழக்கங்கள் இருந்தவங்க. அது போக ஒம்பது அறுவை சிகிச்சை எனக்கு நடந்திருக்கு. ஒம்பது அறுவை சிகிச்சை நடந்திருக்கு. எட்டு வயசுல இருந்து ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இதே பைபாஸ் சர்ஜரி வரையிலும் என் உடம்புல பண்ணாத சர்ஜரியே கிடையாது. வயிற்றுல மாத்திரம் மூணு சர்ஜரி நடந்திருக்கு. பாதிக்கப்படாத ஒரே பகுதி மூளை. அது என் நண்பர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அது இல்லாதனால நீ தப்பிச்சுக்கிட்ட, இருந்திருந்தால் அதுவும் பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு. இதயம் பாதிக்கப்பட்டுச்சு, நுரையீரல் பாதிக்கப்பட்டுச்சு, குடல் பாதிக்கப்பட்டுச்சு, சிறுநீரகங்கள் பாதிக்கப்பட்டுச்சு, புராஸ்டேட் சுரப்பி பாதிக்கப்பட்டுச்சு, அப்போ கண்ணு பாதிக்கப்பட்டுச்சு. பாதிக்கப்படாத உறுப்பே கிடையாது. படுத்து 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 எழுந்திரிச்சு. அதனால் இதெல்லாம் வச்சுக்கிட்டு பார்க்கும்போது நான் இவ்வளோ வருஷம் நான் அறுபதெல்லாம் வருவேன்னு நினச்சி பார்க்கல. எனக்கு அறுபது வீட்டில் கொ கொண்டாடணும்னு சொன்னபோது எனக்கு அறுபது ஆயிடுச்சான்னு ஆச்சரியமாக இருந்தது. அந்த வயசில் நான் இருப்பேன்னு நினச்சி பார்க்கல. இப்போ என்னன்னா எண்பத்தி நாலே கடந்து எண்பத்தஞ்சுக்கு வந்துட்டேன். கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. அதனால் ஏன் இருக்கிறோங்கிறதுக்கு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. இதையெல்லாம் தாண்டி எப்படி இருக்கிறோம்? ஏன்னா என்னுடைய கல்லூரியில் என்னுடைய ஜூனியராக இருந்த மா மாணவர்கள்லாம் இந்த இன்றைக்கி பெரிய டாக்டராங்க, அவங்கெல்லாம் கேட்குறாங்க, என்ன சார் ஹாஸ்டலில் பண்ணாத சண்டாளத்தனமே கிடையாது, எப்படி சார் போயிட்டுருக்கீங்கிறாங்க. மருத்துவர்களே கேட்குறாங்க, தெரியாது. எங்கள் குடும்பத்தில் ஆரோக்கியத்தை ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணது வந்து என்னுடைய மூத்த அண்ணன் இம்மீடியட்டாக, அதாவது ராஜேந்திரன் பேர், டா அவரும் டாக்டர். கெட்ட பழக்கங்களே இல்லாத ஒரு மனுஷன். நான் அவருக்கு தம்பி, அதே கல்லூரியில் படிக்கிறேன். எனக்கு இல்லாத பழக்கமே கிடையாது. அதான் கேட்பாங்க அவர், ஆனால் செவச்சவன் இருப்பார். சொல்லுவாங்க, என்னடா அது நெகட்டிவ் பாசிட்டிவ் மாதிரி இருக்குது.
எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் அவர் வர்றார். எல்லா கெட்ட பழக்கமும் வச்சுக்கிட்டு வர்றார். அவர் செவச்சவன் இருக்கார். நீ அப்போ டார்க்காக இருப்பார், ரொம்ப டார்க்காக இருப்பார்.
ஆ
நீ கரையல்னு இருக்கிற, அவர் ரொம்ப டிக்னிஃபைடாக இருக்கார், நீ பொறுக்கித்தனம் பண்ணாத. இந்த மாதிரி அவ்வளோ கான்ட்ராஸ்ட். ஐம்பது ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னாடி இறந்து போயிட்டார், ஹார்ட் அட்டாக். அவர் தான் எங்கள் குடும்பத்தில் ரொம்ப ஏழையாக இருந்தவர். அதனால் இதுக்கெல்லாம் வந்து என்ன காரணம் சொல்ல, இப்போ வந்து என்னுடைய தந்தை வழி தாத்தா, என் த தந்தையார் வந்து பதினேழு வயசாக இருக்கும்போது அவர் இறந்து போயிட்டார். பசங்களும் மூணு, நான் நான் மூணு பையன் ஒரு பொண்ணு. யாருக்கும் திருமணமும் எதுவுமே ஆகலை. என்னுடைய தந்தையாரே பதினேழு வயசுன்னா பாருங்களேன், எல்லாம் கை அதாவது சின்ன சின்ன பசங்களாக இருக்கும்போது இறந்து போயிட்டார். அந்த ராசி வந்து அந்த அந்த அண்ணனுக்கு தான், அந்த ராஜேந்திரன். மற்றபடி எங்கள் குடும்பத்தில் எல்லாரும் எயிட்டி கிராஸ் பண்ணோம், அத்தனை பேர் எயிட்டி கிராஸ். அதனால் இதுக்கெல்லாம் வந்து காரணங்கள் சொல்ல முடியாது, ஏன் இருக்கிறாங்கிறதுக்கு. அவ்வளோதான்.
நிச்சயமா.
இவ்வளோ ஆபத்துகளுக்கு பிறகு எப்படி எந்திரிச்சு வந்தாங்கிறதெல்லாம்
இப்போ ரெண்டு முறை வந்துட்டு ஆல்மோஸ்ட் வந்துட்டு மரண பீதியில போயிட்டு திருப்பி ஒரு மனிதர் திரும்ப வராரு. வந்துட்டதுக்கு அப்புறம் பெரும்பாலும் கொஞ்சம் தோய்வு இருக்கும், நடையில வந்துட்டு ஒரு சின்ன மாற்றம் இருக்கும். நடிக்கிறதா இருந்தா கூட உடல் ஒத்துழைக்கணும் இல்லையா? எப்படி ஒத்துழைக்குது ஒரு எழுபத்தி ஐந்து வயது மனிதனுக்கு?
அது ஒத்துழைக்குதுங்கிறத நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து சினிமாவில் வந்து காட்டுறதெல்லாம் பெருசாக எடுக்க வேண்டியது. அது கேமரா உங்களுக்கே தெரியும். கேமரா வச்சு அந்த லைட்டெல்லாம் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா இளமையாக காட்டிப்போம். அது ஒன்றும் பெரிய பிரச்சனையே இல்லை. இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜியில் சின்ன பையனாகவே நீங்கள் மார்ஃபிங் பண்ணி கொடுத்துடலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பொதுமக்கள் மத்தியில் அந்த மேடையில் வரும்போது அந்த வேகமாக வந்து நிற்கிறது, நின்று ரொம்ப நேரம் பேசுகிறாரு.
ம் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பேசுறாரு.
ஆ அன்றைக்கி இளையராஜா அவரை பற்றி சொல்லுவார் தானே சொன்னார், எண்பத்தி மூணு வயசு ஆகுது யார், என் காலில் நிற்கிறேன் யாருன்னார். ரெண்டு காலில் நின்றுக்கிட்டு இருக்கையா, அது போதாதா அப்படின்னார். அது மாதிரி தான். ஏன் இந்த அடுத்தது, நான் மருத்துவக் கல்லூரியில் ஜாயின் ஆகும்போது இந்திய மக்களுடைய சராசரி வயதுன்னு எடுத்தீங்கன்னா இருபத்தெட்டு வயசு.
ஓ ஓகே.
இருபத்தெட்டு வயசில் ஒரு இந்தியன் இறந்தால் அது நார்மல் சாவு. அதுதான் இந்தியனுடைய சராசரி ஆயுள். அவன் இப்போ அறுபத்தி அஞ்சு வயசு இந்தியனுடைய சராசரி ஆயுள். பிரச்சனையே என்ன தெரியுங்களா? எங்கள் மாதிரி கிழவர்கள் தான். இளைஞர்களோட எங்களுடைய பாப்புலேஷன் ஜாஸ்தியாக போச்சு. மாதம் மாதம் சம்பளம் கொடுக்கறதோட பென்ஷன் அதிகமாக கொடுக்க வேண்டியிருக்குது. அவ்வளோ பேர் சாகுற, நாங்கள் பாட்டுக்கு இருந்துக்கிட்டே இருக்கோம். நீங்கள் இந்தியா இந்தியாவுடைய மிகப்பெரிய பிரச்சனை எங்கள் மாதிரி வயோதிகர்கள் தான், சாக மாட்டாங்க. அதனால தான் அவங்க அமிதாப் பச்சன் மனைவி ஜெயா பச்சன் பார்லிமெண்ட்டாக தான் பேசுனாங்க. இந்த மாதிரி வயோதிகர்கள் உயிரோடு இருந்துக்கிட்டு இருக்காங்க, எந்த வகையான கா இதையும் காட்ட மாட்டேங்கிறீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் அவங்கள கொன்று போடுங்க. ரிட்டையர்மெண்ட்டுக்கு பதிலாக ரிட்டையர்மெண்ட் அன்றைக்கி அவங்க செத்து போகணும்னு சொல்லி உத்தரவு போட்டு கொன்று போடுங்க. நாங்கள் இப்போ நான் இருக்கிறேன், எனக்கு இன்சூரன்ஸ் கிடையாது, எனக்கு அவனும் கடன் கொடுக்க மாட்டான். அப்பப்போ அந்த ஃபோன் வரும், லோன் இது எல்லாம் கே அஞ்சு நிமிஷம் பேச்சு முடிச்சது போல சொல்கிறேன், எனக்கு வயசு எண்பதுமா, சாரி சார். எதுக்குமே லாய்க்கல. சுஜாதா தான் எழுதினார், எழுத்தாளர் சுஜாதா. எந்த வகையான அரசாங்க சலுகைகளோ இது கிடையாது. நான் உயிரோடு இருக்கிறதுல எந்த பர்பஸுமே இல்லை, சேர்த்து வச்சதை தவிர அவர் ஒன்றுமே இல்லை. இன்சூரன்ஸ் பண்ண முடியாது, கடன் வாங்க முடியாது, இது பண்ண வெளிநாட்டுக்கு போக முடியாது, அது வேலைக்கு போக முடியாது, எல்லாம் வேண்டாங்கிறாங்க. அந்த அளவுக்கு வயசுக்கு வந்துட்டோம். அதெல்லாம் இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் மாறுபட்ட எண்ணங்களுக்கு போகணும். ஐம்பத்தெட்டு வயசுல ரிட்டையர்மெண்ட்டெல்லாம் கொடுக்கறதுல அர்த்தம் இல்லை. ஆனால் என்னன்னா ஐம்பத்தெட்டு வயசில் நீங்கள் நிறுத்தும் போது இளமையாகவே இருக்கிறாங்க. அடுத்த வேலைக்கு போயிடலாம். இன்னும் அந்த அடுத்த வேலைக்கு போகிறதுக்கு உடம்புல தெம்பெல்லாம் இருக்கும். இப்போ என்ன நான் கல்லூரியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஒரு மருத்துவராக போயிட்டு இருக்கேன். சிந்தனைகள் தப்பில் எல்லாம் இருக்கு. அதனால் இதெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து உலகம் முழுவதிலுமே அந்த பிரச்சனை வந்துருச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ப பல தலைவர்கள் இப்போ இறக்குறாங்க. கேட்டால் நூற்றி ரெண்டு வயசு, நூற்றி மூணு வயசுங்கிற அச்சுதானந்தன் இறக்குறாரு, நூற்றி ரெண்டு வயசு. அரசியல் தலைவர்கள்லாம் இவ்வளோ வயசு இருந்து நான் பார்த்ததே இல்லை.
சார், இந்த ரஜினி அவர்களை பொறுத்த வரைக்கும் சொல்லும்போது ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னா, அந்த ஃபோர் டுவெண்ட்டி பீடான்னு ஒன்று வரும். இதை அதிகமாக பயன்படுத்தின நபர்கள்ல சினிமாவில் ரஜினியும் ஒருவர்ன்ற ஒரு செய்தி ஒன்று வந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் உண்மையான தகவல் தானே?
அதெல்லாம் இருந்தது அவருக்கு. அவரே சொல்லியிருக்கார், அவரே சொல்லியிருக்கார் அந்த பழக்கமெல்லாம் இருந்தது. எல்லா சினிமாக்காரர்களும் குடிக்கிறது தானே. அதில் வந்து குடிங்கிறது வந்து சினிமாவோட தொடர்பு உள்ளது. அதெல்லாம் வந்து இதை சீரியஸாக எடுக்க முடியாது. ஆரம்பம் வந்து எளிமையான ஒரு வாழ்க்கை. அப்பா அவர் வந்து எதை எதோ குடிச்சிக்கிட்டு இருந்தார். அப்புறம் இதெல்லாம் அவர் போதையெல்லாம் பா இருந்தது. போதை பழக்கம் இல்லாத நடிகர்னு ஒருத்தர் எடுத்தீங்கன்னாக்கா வெளியில் சொல்லாமல் இது பண்ணுது. எல்லா காலத்துக்கும் சேர்த்திங்கன்னா எம்ஜிஆரை தவிர மிச்சம் யாரும் வந்து குடிக்காதவங்களே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே டெய்லி குடிக்கலைன்னா கூட ஒரு பார்ட்டின்னு வந்துன்னா குடிப்பாங்க. அதான் அதை பார்த்துருக்கேன், அதெல்லாம் பார்த்துருக்கேன். அதனால் இது அதாவது அவருடைய உடல் வாகு வந்து அவருடைய நீண்ட ஆயுளுக்கு அது ஒரு காரணமாக இருக்கும். அளவான தேகம் அவருக்கு, தேவையற்ற ஊழை சதை எதுவுமே கிடையாது. அது மாதிரி ஆள் அவர். அதனால தான் அவர் அப்படி இன்றைக்கி இருக்கார்.